ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்காக சீர்காழி போயிருந்தோம். ஸோ சீர்காழி போயிட்டு அந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு ஸோ வர வழியில் வந்து சிதம்பரமும் ஸோ பிச்சாவரமும் ஜஸ்ட்டு விசிட் பண்ணிட்டு வந்தோம். ஸோ அதுதான் இந்த வீடியோ. ஸோ போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த வாட்டி பசுமையாக இருந்தது. ஃபுல்லாக மரங்கள் எல்லாமே பசுமையாக தான் இருந்தது. அப்புறம் பாண்டிச்சேரி போயிட்டு அங்கே ஒரு சின்ன பிரேக் எடுத்துகிட்டு ஸோ கண்டினியூ பண்ணோம். ஸோ பாண்டிச்சேரியை விட்டு முடிச்சாச்சு. சின்ன பிரேக் எடுத்துகிட்டு நாங்கள் அப்படியே சீர்காழி போனோம். ஸோ போகிறதுக்கு ஈவினிங் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ரோடு இப்போ எல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ ஈவினிங் போயிட்டு அங்கே ஒரு ஹோட்டல், நல்ல ஹோட்டலாக பார்த்துட்டு நான் போகும்போதே புக் பண்ணிட்டோம் சென்னையிலேருந்து. ஸோ அந்த ஹோட்டல் போயிட்டு அங்கே நைட்டு தங்கிட்டு ஸோ நெக்ஸ்ட் டே வந்து அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அங்கே ஹோட்டலில் தங்கின ரூமு நல்லா இருந்தது. அந்த ஹோட்டல் ஆக்சுவலாக ரியலி சூப்பராக இருந்தது. ஸோ எல்லா ஃபெசிலிட்டியும் இருந்தது. ஸோ சாப்பாடு ஸோ அங்கேயே கீழே சாப்பிட்டுக்கலாம். ஸோ அது ஹைவேல இருந்த ஹோட்டல் அது. ஸோ அதனால் நல்லா நீட்டாக இருந்தது. ஸோ நெக்ஸ்ட் டே நாங்கள் சிதம்பரத்துக்கு அப்படியே கிளம்பிட்டோம். ஸோ அந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு ஸோ மத்தியானமாக ஒரு 12 மணிக்கு கிளம்பினோம். ஸோ பார்த்தீங்கன்னா சிதம்பரம் ஃபுல்லாகவே ஒரே பக்தி மயம்தான், எங்கே பார்த்தாலும் இதாக இருந்தது. அப்புறம் முக்கியமான அந்த நடராஜர் டெம்பிள் பார்க்கணும்னு சொல்லிட்டு போனோம். உண்மையிலேயே பிரமிப்பாக இருந்துச்சுங்க அந்த கோயில். நான் நினைக்கவே இல்லை. ஆக்சுவலி நான் நினச்சேன் தஞ்சாவூரில் இருக்கிற அதுதான் கொஞ்சம் பெரிய கோயில், அந்த பிரகதீஸ்வரர் கோயில். ஆனால் அதோடு அது பயங்கரமாக இருந்தது. மீனாட்சி அம்மன் கோயிலும் நம்ம போயிருக்கோம். ஸோ மதுரை இருந்தனால ஸோ அதெல்லாம் அந்த லெவலுக்கு மீனாட்சி அம்மன் கூட சின்னது தான். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டம் இருந்தது, நல்லா இருந்தது எல்லாமே. ஸோ கோயிலுக்குள்ளே போயிட்டு ஜஸ்ட்டு எல்லாத்தையும் பார்த்தோம். ஸோ உண்மையிலே அருமையாக இருந்தது கோயில். ரொம்ப பெரிய கோயில் இது. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண விட பெரிய கோயில் தான். ஸோ அங்கே எல்லாமே இந்த நடந்து போகிறதுக்கு இந்த எல்லாம் இருந்தது. பயங்கர வெயிலுங்க. நாங்கள் போன இது வந்து நல்ல உச்சி பொழுதுனால பயங்கர வெயில். கோயில் நல்லா தான் இருந்தது. பட் அந்த வேலைப்பாடுகள் மதுரையில் இருக்கிற மீனாட்சி அம்மன் அந்த மாதிரி இல்லை. பட் ஆனால் பிரம்மாண்டம் இருந்தது. ஸோ விளக்கு. அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு தெப்பக்குளம், அதோட கோயிலோட தெப்பக்குளத்தை நாங்கள் இது பண்ணோம், பார்த்தோம். பட் அது வந்து எங்களை யாரையுமே அக்சசபிள் இல்லை, உடலை நல்லா ஜஸ்ட்டு வெளியே மட்டும் இருந்து பார்த்துட்டோம். ஆனால் பெரிய தெப்பக்குளம் அது. அது இங்கே கேமராவில் சின்னதாக தெரியும். பட் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்தது. ஸோ அருமையான ஒரு இது. பட் ஆனால் உடல் என்னன்னு தெரியல ஆக்சுவலாக. அப்புறம் அந்த நடராஜர் எங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அந்த வழியாக போனோம். ஸோ பார்த்து போங்க, பயங்கர சூடும் கால்லாம். ஸோ பட் ஆனால் எங்கள் சைடில் இதெல்லாம் போட்டிருந்தாங்க, ஒரு நிழலுக்காக பந்தெல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அது நல்லா இருந்தது. ஸோ இதுதான் மெயின் ஒரு இது. இங்கே நல்ல குழு குழு இருந்ததுங்க. அதாங்க மெயின் என்ட்ரன்ஸ் ஆக்சுவலாக. அந்த இதுக்கு அது ஆப்போசிட்டில் தான் உள்ளே போனோம் சன்னதிக்கு. நல்லா இருந்தது. இந்த இடத்துல நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க. அந்த கோபுரமும் ஆக்சுவலாக அதுக்கு 4 கோபுரம். ஸோ மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் மாதிரியே இதுதான் வந்து மெயின் என்ட்ரன்ஸு. ஸோ இதில் வந்து ஸ்ட்ரைட்டாக உள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் வந்துடலாம். ஸோ நாங்கள் இந்த பக்கம் வடக்கு கோபுரத்தில் வந்தோம். இதுதான் வந்து மெயின் சன்னதி உள்ள அவர் இருக்கிற நடராஜர் இருக்கிறது. இதில் இருக்கக்கூடாது, ஜஸ்ட்டு கொஞ்ச நேரம் கேமரா ஆன் பண்ணியிருந்தோம், அவ்வளோதான். பட் ஆனால் அமைதியாக இருந்தது. உள்ளே போனீங்கன்னா அவ்வளோ ஒரு கூல்னஸ்ஸு, அவ்வளோ ஒரு ரம்மியம், அவ்வளோ அமைதி. ஸோ அது வந்து எப்படின்னா ஒரு கோயில் போனால் எப்படி இருக்குமோ அது ஒரு அமைதியாக இருந்தது. அவ்வளோ அமைதியாக இருந்தது. அங்கே போயிட்டு உள்ளே கொடுத்தாங்க இதெல்லாம், தயிர் சாதம் அதெல்லாம். ஸோ கொஞ்ச நேரம் தான் எடுக்க முடிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் எடுக்கக்கூடாது ஆக்சுவலாக. ஸோ அதனால் நான் எடுக்கலை. அங்கே ஒரு ட்ரெயின் கிராசிங், அப்புறம் கிள்ளைன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே தான் போகணும். ஸோ pichavaram தாங்க வந்தாச்சு. அங்கேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 hour அவ்வளோதான் சிதம்பரத்துலேருந்து. ஸோ அருமையாக இருந்தது. ஸோ பிச்சாவரம்னாவே Boating தானே. ஸோ அதனால் ஃபஸ்ட் எடுத்தோடனே எல்லாருக்கும் தெரியும், அதை பற்றி நம்ம சொல்ல வேண்டாம். Pichavaram is second largest, world largest mangroveforest. So boating கிளம்பியாச்சு. ஸோ எல்லாமே கொடுத்தாங்க. அந்த Boating பார்த்தீங்கன்னா 1700 ரூபா. ஒரு 10 பேர் போகலாம் மோட்டர் போட்டு. ஸோ நாங்கள் ஷேர் பண்ணி தான் போனாங்க. 3 பேர்னால நாங்கள் ஷேர் பண்ணி தான் போனோம். ஸோ அவங்க கூட பாதியாக ஷேர் பண்ணிட்டோம். அருமையாக இருந்தது. அந்த சாயங்காலம் ஒரு 3 மணிக்கு அங்கே போயிட்டு இருந்தோம், அங்கே போய் சேர்ந்தோம். ஸோ ஒரு 20 மினிட்ஸோ 30 மினிட்ஸோ வெயிட் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் இது வேறு ஒரு போட்டு, எங்கள் போட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அருமையாக இருந்தது கிளைமேட்டு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சன் வந்து சூரியன் வந்து கொஞ்சம் இறங்க நல்லா ரம்மியமாக இருந்தது. ஸோ கிளம்பியாச்சு அந்த போட்டில். ஒரு 30-40 மினிட்ஸ் ரைடுன்னு சொன்னாங்க மோட்டர் போட்டில். பட் ஆனால் வந்து ஒரு 6 கிலோமீட்டர் சொன்னாங்க. இப்போ இந்த துடுப்பு படகுல போனாங்கன்னா அது ஒரு அதே 40 மினிட்ஸ் தான். ஆனால் வந்து டிஸ்டன்ஸ் ஒன்று கம்மியாக இருக்கும், எங்கள் டிஸ்டன்ஸ் நிறையா இருக்கும். ஸோ காசும் ஜாஸ்தி, பட் நம்ம ரைடு நிறையா போகலாம். ஸோ அவர்கிட்ட நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா ஒரு எக்ஸ்ட்ரா கேட்டார், எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுத்தனால எங்களை ஒரு 2 வாட்டிக்கு மேலே 3 வாட்டி உள்ளே கூட்டு போனார்.
பாருங்க, நல்லா இருந்தது. இதை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் அப்படியே உண்மையிலேயே வந்து நம்ம ஜஸ்ட்டு வேறு எங்கேயாவது Boating போனால் நம்ம வந்து வெட்ட வெளியில் தான் போவோம். பட் இதில் பார்த்தீங்கன்னா அருமையாக இருந்தது. ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து இதுதான், அங்கே உள்ளே எப்போ போகணும்னு தோணும். ஸோ ஜஸ்ட்டு போகும்போது ஒரு இதில் உள்ளே அவரை கொண்டு போனார். அதுக்கப்புறம் பாருங்கள், அருமையாக இருக்கும். உள்ளே ஒரு இயற்கை வந்து உண்மையிலேயே வந்து அது உள்ளே போகும்போது தான் நம்மளுக்கு அருமையாக இருக்கும். உங்களுக்கு வெயில்லாம் இருக்காது. பார்த்தீங்கன்னா நிறைய டனல் மாதிரி இருக்கும். ஸோ அவருக்கு போகிற கூட்டி போகிறவங்க தெரியும். தனியாக போனாலும் நம்மளுக்கு தெரியாது எப்படி வெளியே வருதுன்னு. ஸோ உங்களுக்கு அருமையாக இருந்துச்சு உண்மையிலேயே. நாங்கள் வந்து உண்மையிலேயே என்ஜாய் பண்ணோம். எவ்வளோ ஒரு ரம்மியமான இது கிடைக்கல. ஸோ வெயிலும் கம்மியாயிடுச்சு ஒரு 4 o'clock 4 மணி ஆனோடனே. தண்ணிலாம் சில்லுன்னு இருந்ததுங்க. அருமையாக உண்மையிலேயே சூப்பராக இருந்தது. ஸோ ரெண்டாவது வாட்டி எங்களை உள்ளே கொண்டு போனார். ஸோ ஒரு வாட்டியும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதெல்லாம் மேலே தள்ளி அடிச்சது. ஸோ ஒரு சின்ன ஒரு பெரிய ஒரு டனலாக இருந்தால் ஒரு சின்னதாக இருந்தது. பார்த்தீங்கன்னா சில டனலாம் பார்த்தீங்கன்னா மேலேயே மூடி இருக்கும் ஃபுல்லாக. ஸோ பசங்கள்லாம் ஜாலியாக விளாண்டாங்க. மேலே அந்த இதெல்லாம் பிடிச்சிட்டு திடீர்னு நம்ம தலை இடிக்கும், கொஞ்சம் பார்த்துருக்கணும், இல்லைன்னா மண்டையில் அடிச்சிடும். ஸோ நல்லா சாப்பிட்டுட்டு ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்லா சாப்பிட்டே போகலாம். ஸோ திருப்பி இந்த டனல்லேருந்து நாங்கள் வெளியே வந்துட்டோம். ஸோ 3 வாட்டி கூட்டு, ஆக்சுவலாக 2 வாட்டி தான் கூட்டு போவாங்களாம். ஸோ நாங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுத்தனால சில இதெல்லாம் கூட்டு போய் காட்டினார். இந்த இதுதான் தசவார்த்தம்னு சொல்லிட்டு. பட் அதெல்லாம் எனக்கு தெரியல, ஐடென்டிஃபை பண்ண முடியல. ஸோ இதான் லாஸ்ட்டு டனலுக்கு எங்களை உள்ளே கூட்டு போனார். உள்ளே இது கொஞ்சம் பெரிய டனல் நல்லா இருந்தது. பார்த்தீங்கன்னா ஷிப்பு சாரி போட்டு வந்து அருமையாக போகும். இந்த பக்கம் இந்த பக்கம் இடம் இருக்கும். மித்ததெல்லாம் வந்து ரொம்ப சின்னதாக இருந்தது. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருந்தது. உண்மையிலேயே அழகாக இருக்கும். நீங்கள் பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள். எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்தாச்சு. ஸோ எல்லோரும் போய் பாருங்கள், சான்ஸ் கிடச்சிங்கன்னா. இது ரொம்ப அருமையான எக்ஸ்பீரியன்ஸு. எல்லாருக்கும் thanks பார்த்தவங்க எல்லாருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.